வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. மாப்பிள்ளை சாமியை வணங்கினால் மணக்கோல பாக்கியம் நிச்சயம். திருமண வரம், குழந்தை வரம் அருளும் குருஸ்தலம் திருச்செந்தூர். வியாழ பகவானான குரு திருச்செந்தூர் தலத்தில் வழிபட்டு தன் யந்திரத்தை ஸ்தாபித்துள்ளார். இந்த ஆலயம் குரு தலமாக விளங்குவது எப்படி? முருகனை மச்சான் சாமி என்று மீனவர்கள் ஏன் அழைக்கின்றார்கள் போன்ற அரிய தகவல்களை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு திருமணத் தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கும். மாப்பிள்ளை சாமியை வணங்குபவர்களுக்கு மணக்கோல பாக்கியம் நிச்சயம். குரு பகவான் பூஜித்த தலம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய ஆலயம். இது வியாழத்தலம். குரு திசை குரு புத்தி நடப்பவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள் திருச்செந்தூர் வந்து முருகனை தரிசனம் செய்தால் திருமணத் தடைகள் நீங்கும். மீனவர் குலத்தில் பிறந்த இந்திரனின் மகள் தெய்வ யானையை முருகப்பெருமான் மணந்ததாக பரதகுல பாண்டிய வம்ச நூலில் உள்ளதால் இன்றைக்கும் மீனவர்கள் முருகனை மச்சான் சாமி என்றே அழைக்கின்றார்கள். சூரனை சம்ஹாரம் செய்து தெய்வ யானையை மணந்த முருகனை மச்சான் சாமி என்று மீனவர்கள் அழைக்கின்றார்கள். முருகப்பெருமானின் உற்சவர் குமாரவிடங்கப் பெருமான் திருமணங்களுக்கு இவரே எழுந்தருள்வதால் மாப்பிள்ளை சாமி என்று அழைக்கப்படுகின்றார். தட்சன் நடத்திய யாகத்தில் கலந்து கொண்டதால் சிவ நிந்தை செய்த பாவத்துக்கு ஆளாகி இருந்தார்கள் தேவர்கள். இதன் விளைவாக தேவர்களின் வலிமை குறைந்து சூரபத்மனின் கை ஓங்கிவிட்டது. ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் அவனது அதிகாரம் கொடிகட்டி பறந்தது. சூரபத்மனுக்கு பயந்த தேவர்கள் ஓடி மறைந்தனர். இந்திரன் இருக்கும் இடமே தெரியவில்லை. தேவர்களின் குருவான பிரகஸ்பதி கிடைத்தால் அவரை ஒழித்துவிட கங்கணம் கட்டி திரிந்தான் அசுரவேந்தன். இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்ற கேள்வி குரு பகவானுக்குள் மனதில் ஆர்ப்பரிக்கும் எண்ணங்களுடன் கானகத்தின் வழியே கலக்கத்துடன் சென்று கொண்டிருந்தார் குரு பகவான். சூரபத்மனின் தலைநகரமான வீர மகேந்திரபுரிக்கு அருகில் இருந்த காட்டுக்குள் வந்தார் குரு பகவான். அங்கே ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து சிவனை மனதில் இருத்தி தவத்தில் மூழ்கினார்.
சூரனை அழிப்பதற்காகவே சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னியாக உதித்த குமாரனை கண்டார் குரு. முருகனுக்கு உதவி செய்ய அன்னையின் சிலம்பில் இருந்து வீரபாகு, வீரகேசரி, வீர மகேந்திரன், வீர மகேசன், வீரபுரேந்திரன், வீரரக்ஷகன், வீர மார்த்தாண்டன், வீரராந்தகன், வீரதீரன் ஆகிய நவ வீரர்கள் தோன்றினர். யுத்தம் செய்வதற்கான நேரம் வந்தது. முருகப்பெருமானும் நவ வீரர்களும் சூரனை வெல்வதற்கு படை திரட்டி புறப்பட்டு குரு பகவான் தவம் இருக்கும் கானகத்துக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். எதிரியை தாக்குவதற்கு முன்பு அவனது பலம் பலவீனம் என்ன என்பதை அறிந்து கொண்டு போருக்கு செல்வதே விவேகமான செயல். நாமும் சூரபத்மனை பற்றியும் அவனை சுற்றி இருப்பவர்கள் பலம் பலவீனத்தை அறிய வேண்டும். அதன் பின் போரை தொடங்கலாம் என்றார் குமரன். தேவ சேனாதிபதியாக முருகவேல் நியமிக்கப்பட்டு விட்டார். அவருக்கு துணையாக நவ வீரர்களும் வியூகம் வகுக்க தயாராக இருந்தார்கள். யுத்தம் மூளப்போகிறது. மந்திர ஆலோசனை நடந்தது. தேவேந்திரனின் வேண்டுகோளுக்காக தேவகுரு வியாழ பகவான் சூரபத்மனை பற்றிய அனைத்து விவரங்களையும் கந்தவேலுக்கு எடுத்து கூறினார். குரு பகவான் சொன்ன அனைத்தையும் கவனமாக கேட்டுக்கொண்ட கந்தன் அங்கிருந்து விடைபெறும் முன், தேவகுருவே, என்னை தரிசிக்க தாங்கள் தவம் இயற்றிய திருத்தலம் இது. நாம் இருவரும் எப்பொழுதும் எதிலும் திருப்தியாக இருப்பவர்கள். கருணை தவழும் முகமும் சத்துவமான சாந்த குணமும் கொண்டவர்கள். காவி உடை அணிந்த நாம் அடியவர்களின் துன்பங்களை போக்குபவர்கள். அடியவர்களுக்கு அபயம் அளிக்கும் நாம் தூய திருநீறு அணிந்திருப்பவர்கள். யுத்தம் முடிந்து நான் இங்கு கோயில் கொள்ளும் பொழுது திருச்சீரலை வாய் எனும் இந்த புண்ணிய பதியும் தங்களின் பெயரால் குருஸ்தலமாகவே விளங்கும் என்று வரம் அளித்துச் சென்றார். அது முதல் திருச்செந்தூரில் குரு பகவானாக, புத்திர பேறு அருளும் தேவனாக, ஞானம் அருளும் ஞான குருவாக அருள் பார்க்கின்றார். கந்தன் தந்த வரப்பயனால் ஆறு மைந்தர்களையும் ஒரு மகளையும் பெற்று திருச்செந்தூரில் குரு பகவானாக, புத்திரப்பேறு அருளும் தேவனாக, ஞானம் அருளும் ஞான குருவாக அருள் பாலிக்கின்றார். எனவேதான் குரு பரிகாரத்தலமாக திருச்செந்தூரை பரிந்துரைக்கின்றனர் ஜோதிடர்கள். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகனுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பதையும் மகா கந்த சஷ்டி சமயத்தில் திருச்செந்தூர் சென்று விரதம் இருந்து வழிபடுவதையும் பார்த்திருக்கின்றோம். எந்த பிரச்சனை என்றாலும் முருகனை வழிபட்டால் அது காணாமல் போய்விடும் என்பார்கள்.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமி என திருப்புகழில் அருணகிரிநாதரே சொல்லியுள்ளார். குழந்தை வரம், திருமண வரம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் என்கின்றவர்கள் முருகப்பெருமானை வியாழக்கிழமையில் சென்று வழிபடலாம். வியாழக்கிழமையில் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரையிலான நேரம் யமகண்ட நேரம். அதனால் அந்த நேரத்தில் கோயிலுக்கு செல்வதை தவிர்த்து விட வேண்டும். அன்றைய தினம் காலை பதினோரு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணிக்குள்ளான நேரம், பகல் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரையிலான நேரம், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் ஆகிய நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் சென்று தரிசிக்கலாம். இந்த நேரத்தில் முருகன் சன்னதிக்கு சென்று திரிசதி அர்ச்சனை செய்ய வேண்டும். திரிசதி அர்ச்சனை என்பது முருகப்பெருமானுக்கு முன்னூறு அஷ்டோத்திரம் படித்து செய்யப்படும் அர்ச்சனையாகும். முருகப்பெருமானுக்கு செய்யப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த அர்ச்சனை இதுவாகும். இந்த அர்ச்சனையானது செவ்வரளி, வெள்ளை அரளி, மல்லிகை, மறிக்கொழுந்து, செம்பகப்பூ ஆகிய ஐந்து வகை மலர்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்யப்படும். அர்ச்சனைக்கான பூக்களை நீங்களே உங்கள் கைகளால் வாங்கி கொடுத்து செய்யச் சொல்வது சிறப்பு. முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக ஒரு கிலோ எலுமிச்சம் சாதம் படைத்து அதை கோயிலுக்கு வருபவர்களுக்கு உங்கள் கைகளால் கொடுக்க வேண்டும். திருமண தடை நீங்க பரிகாரம். அர்ச்சனை செய்த பிறகு யாராவது தம்பதிகள் இருந்தால் அவர்களை அழைத்து கிழக்கு முகமாக அமர வைக்க வேண்டும். ஒரு தட்டில் பெண்ணுக்கு வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், ஒரு புடவை, ரவிக்கை துணி, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல், கண்ணாடி, பொட்டு ஆகியவற்றை வைக்க வேண்டும். மற்றொரு தட்டில் ஆணுக்கு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, வேஷ்டி, துண்டு அல்லது வேஷ்டி சட்டை வைக்க வேண்டும். பிறகு இருவருக்கும் நலங்கிட்டு ரோஜா மாலை தவிர்த்து மற்ற மல்லிகை அல்லது சம்பங்கி மாலை ஏதாவது வாங்கி கொடுத்து இருவரையும் மாற்றிக்கொள்ளச் சொல்லுங்கள். அதற்கு பிறகு அந்த மாலையை உங்கள் கழுத்தில் போடச் சொல்லுங்கள். அந்த மாலையுடன் அவர்கள் இருவரின் கால்களிலும் விழுந்து ஆசீர்வாதம் பெறுங்கள். உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என சொல்லி ஆசீர்வாதம் செய்ய சொல்லுங்கள். அந்த மாலையை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் ஒரு தட்டில் நாற்பத்தி எட்டு நாட்கள் வைத்து விடுங்கள். பிறகு அந்த மாலையை நீர்நிலைகளில் விட்டுவிடுங்கள். அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு திருமணம் கூடி வரும் அல்லது அடுத்த மூன்று மாதத்துக்குள் திருமண யோகம் கூடி வரும்.
குழந்தை பிறக்க பரிகாரம். குழந்தை இல்லாதவர்கள் இதேபோல் முருகனை வழிபட்ட பிறகு யாராவது ஒரு கர்ப்பிணி பெண்ணை அழைத்து கிழக்கு முகமாக அமர வைத்து அவர்களுக்கு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, புடவை ஆகியவற்றை வைத்து கொடுங்கள். அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என கேட்டு வாங்கி சாப்பிடக் கொடுங்கள். பிறகு மட்டை தேங்காய் ஒன்றை வாங்கி அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். பிறகு உங்களின் புடவை முந்தானையை பிடித்து, அம்மா எனக்கு குழந்தை வரம் கொடு என கேட்டு அந்த மட்டை தேங்காயை முந்தானையில் வாங்கி உங்களின் வயிற்றில் குழந்தை இருப்பது போல் கட்டி கொள்ளுங்கள். பிறகு மீண்டும் அந்த பெண்ணின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று முப்பத்தி மூன்று அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றுங்கள். பிறகு முப்பத்தி மூன்று முறை முருகப்பெருமானை சுற்றி வாருங்கள். தேங்காய் வழிபாடு. அந்த மட்டை தேங்காயை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து தினமும் முருகனின் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி மலர்களால் அந்த மட்டை தேங்காய்க்கு அர்ச்சனை செய்யுங்கள். கர்ப்பம் உறுதியான பிறகும் இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செய்யுங்கள். குழந்தை பிறந்த பிறகு அந்த மட்டை தேங்காயை திருச்செந்தூர் கோயிலுக்கு எடுத்து சென்று முருகப்பெருமான் சன்னதியில் வைத்து வணங்கிவிட்டு அதை கோயிலிலேயே வைத்துவிட்டு குழந்தை பெயரில் ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வர வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.